வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு பேச தொடங்குகிறேன். வாழ்க்கையில நமக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம அப்பா இருக்கிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. எனக்கு எங்க அப்பா இருக்காரு, எனக்கு பெரிய பலங்க, பெரிய மாரல் சப்போர்ட் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி எல்லாருக்கும் அப்பா இருக்கிறாரு. என்ன ராம்ஜி சொல்றீங்க, உங்க அப்பா 2010 இறந்துட்டாருன்னு சொன்னீங்களே. எங்க அப்பா இறந்துருக்கலாம், என் மனைவியோட அப்பா இறந்துருக்கலாம், எனக்கு அப்பாவுக்கு அப்பாவா குருவுக்கு குருவா இருக்கிற பாலகுமாரன் சார் இறந்துருக்கலாம். அதுக்காக எனக்கு எதுவுமே இல்லைன்னு ஆயிடுமா? என்னுடைய கஷ்டத்தையோ என்னுடைய கண்ணீரையோ பார்த்துட்டு எங்க அப்பா அப்படிங்கிற அந்த ஆத்மா அமைதியா இருந்துருமா? எங்க அம்மா அப்படிங்கிற ஆத்மா அமைதியா விட்டுருமா? என்னுடைய குரு என்னுடைய சிஷ்யன் ராம்ஜி கலங்குறானே அப்படின்னு அந்த ஆத்மா பேசாம இருந்துருமா? என்னுடைய மனைவி அவங்க அப்பா, அதாவது என்னுடைய மாமனார் சுப்பிரமணிய ஐயர், அவர் கேன்சர் அப்படிங்கிற வியாதியால இறந்து போனார் 2013. அதனால இல்லைன்னு ஆயிடுமா? அந்த ஆத்மாக்கள் நம்மை ஒருபோதும் கைவிடாது. மனுஷன்தான் கைவிடுவான். எய்த்த வீட்டுக்காரன் உதவி செய்யணுவான், பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்திலே இருப்பான், அவன் நமக்கு உற்ற நண்பனா இருப்பான். என் ஜாதி சனத்தை விட நான் இவன் தான் ஏன் எனக்கு முக்கியம்லாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அவன்லாம் கழுத்து அறுத்துருவான், முதுகுல குத்துவான், காலை வாரி விட்டுருவான். ஆனா ஒருபோதும் ஆத்மா நம்மை கைவிடாது. ஆத்மா கைவிடாது அப்படின்னா நாம ஏதாவது செய்யணும்ல. ஒரு குழந்தை ஓடி நம்மள்கிட்ட உடனே வந்துருமா? அந்த குழந்தை அங்க இருக்கும், நம்ம அந்த குழந்தைய அப்படின்ட்டுலாம் நம்ம கேலி பண்ணணும், கிண்டல் பண்ணணும். அந்த குழந்தைய போலவே நம்ம இப்படி இப்படின்ட்டுலாம் வரணும். அந்த குழந்தை சிரிக்க ஆரம்பிச்சிடும், அந்த குழந்தை நம்மள்கிட்ட வர ஆரம்பிக்கும் இல்லையா? அதே போலதான் நம்ம ஆத்மாவை அழைக்க வேண்டும். ஆவியோட பேசுவீங்களா நீங்க? உடனே கேட்டுருவீங்க. எல்லா மூட நம்பிக்கை எல்லாத்தையும் நம்ம புத்திக்குள்ளார ஏற்றி வச்சுட்டு இருக்கிறோம். ஐயா, ஆவியோட எனக்கு பேசி, எங்க அப்பத்தா ஆவிகிட்ட பேசி எங்க பூர்வீக சொத்தோடைய பத்திரம் எங்க இருக்குன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க எல்லாம் கேட்டுருவாங்க உடனே. இதை இந்த போனை இதை வீடியோவை பார்த்துட்டு. அது மாதிரி ஆவியோடவும் பாவியோடவும் பேசுறதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. அதுக்கெல்லாம் வேற ஆள் காசெல்லாம் கொடுக்குறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு காசு நிறையா இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட போய் மாட்டிக்கங்க, நம்பி ஏமாந்துக்கங்க. நம்மெல்லாம் எளிமையான பரிகாரங்கள் சொல்றது தான் என்னுடைய பணி. என்ன இது இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிற பிச்சை. கடவுள் என்ன சொல்றாரோ அதைத்தான் நான் இங்கே உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். மற்றபடி நான் பெரிய ஞானியோ பெரிய சாமியாரோ எனக்கு பெரிய காலமும் அறிந்தவன் அப்படின்னு இல்லை.
மத்தியானம் 3 மணிக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது காலையில் 10 மணிக்கெலாம் எனக்கு தெரியாது. நிறைய பேர் ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா வணக்கங்க, என் பொண்ணு வேலைக்கு கேட்க போகுது இப்போ ஒருத்தர்கிட்ட, இப்போ கேட்க போலாங்களா, அந்த வேலை கிடைக்குமா? எனக்கு எப்படி தெரியும்? நான் அந்த கம்பெனியினுடைய மேனேஜரோ அல்லது கம்பெனியோடைய இன்டர்வியூ நான் எடுக்கிறவரோ அல்லது கம்பெனியினுடைய முதலாளியோ நான் கிடையாது. ஆனால் அந்த வேலைக்கு, அந்த வேலை கிடைப்பதற்கு அல்லது வேறு ஏதேனும் ஒரு வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு பரிகாரத்தை என்னால் சொல்ல முடியும். ஒரு சின்ன பூஜையை என்னால் சொல்ல முடியும். நானும் உங்களை போல ஒரு சாதாரண மனுஷன்தான். உங்களுக்கு தலைவலி வந்தால் நீங்கள் எப்படி தைலம் தேய்ச்சிக்கிறீங்களோ அது மாதிரி எனக்கு தலைவலி வந்தால் நானும் தைலம் தேய்ச்சிக்கிறேன். சரி, எல்லோருக்குள்ளாரையும் ஒரு வலி வரும்ல, மனவலி. அந்த மன வலிக்கு தான் ஆத்மா, நம்ம முன்னோர்கள். அந்த முன்னோர்கள் அவர்களை ஆராதிக்காமல் நம்மளுடைய அடுத்த வம்சம் தழைக்காது. முன்னோர்களை கும்பிடணும். நிறைய பேர் வீட்டில் நினைவு நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவருடைய நினைவு நாளுங்க, எங்கள் வீட்டுக்காரருடைய நினைவு நாள், எங்கள் அப்பாருடைய நினைவு நாள். நினைவு நாள்ங்கிறது வேற, நம்மளுடைய பிறந்த நாள்ங்கிறது வேற, பிறந்த நட்சத்திர நாள்ங்கிறது வேற. அது தெரியுது இல்லை? நாம பிறந்த நாளை எப்படி கொண்டாடிட்டு இருக்கிறோமோ அது போல இறந்த நாளை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இறந்ததை திதியாகத்தான் கொண்டாட வேண்டும், திதியாகத்தான் அனுஷ்டிக்க வேண்டும். நிறைய பேருக்கு தெரியல. ஐயோ அப்படிங்களா, நான் வந்து மார்ச் 28ஆம் தேதி எங்கள் வீட்டுக்காரர் இறந்தாருங்க, நாங்கள் வருஷா வருஷம் மார்ச் 28ஆம் தேதி தான் படையல் போடுவோம் அப்படின்னா. நீங்கள் மார்ச் 28ஆம் தேதி படையல் போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த மார்ச் மாசத்துல ஒரு நாள், ஒரு 28ஆம் தேதினாக்க எப்படியும் பங்குனி மாசமாக தான் இருக்கும். அப்போ பங்குனி மாசத்துல பார்த்தீங்கன்னாக்க அதில் என்னவா இருக்கு, சித்திரை மாசத்துல அப்படின்னா நீங்க அது என்ன தேதியில, எந்த இதுல, எந்த வருஷம், எந்த இதுல பிறந்த இறந்தாரு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க அது எந்த வைகாசியோ ஆணியோ ஆடியோ அல்லது ஜனவரியோ பிப்ரவரியோ மார்ச்சோ எந்த தேதியெல்லாம் பார்த்து அந்த திதியை வைத்துக்கொண்டு அந்த திதி எப்பங்க வருது அப்படின்னு யாராவது பஞ்சாங்கம் பார்க்க தெரிகிறவங்ககிட்ட சொல்லலாம். நமக்கு ஒரு செல்போனில் நம்ம கூகுள் மேப் போட தெரியுது, பேடிஎம்ல பணம் போட தெரியுது, காசு எடுக்க தெரியுது, எல்லாமே பண்ண தெரியுது. அதில் கூகுள் அதில் விளையாடுறதுக்கு எல்லாமே பார்க்க தெரியுது. ஆனாக்க பஞ்சாங்கம் பார்க்கவே தெரியல. நம்ம வீட்டில் முதல்ல பஞ்சாங்கம் இருக்கும். ஒரு வீடுன்னா உப்பு இருக்கும், அதே போல ஒரு வீட்டில் பஞ்சாங்கம் இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தை 4 தடவை 5 தடவை புரட்டி புரட்டி பார்த்தீங்கன்னாக்கா கண்டுபிடிச்சிடலாம். திதி எப்ப அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். சரி, முன்னோர்களை ஆராதனை செய்யாமல் இருக்கக்கூடாது, முன்னோர்களை நினைக்காமல் இருக்கக்கூடாது. இன்னைக்கு எனக்கு ஒரு வேஷ்டி கிடைச்சிருக்கு, இன்னைக்கு எனக்கு ஒரு துண்டு கிடைச்சிருக்கு அப்படின்னாக்க, அப்பா நீ இந்த உலகத்துக்கு என்னைய கொண்டு வந்திய, நான் இப்ப சௌக்கியமா இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல என்னுடைய மானத்தை காப்பதற்கு எனக்கு ஒரு வேஷ்டி கிடைச்சிருக்கு, உனக்கு நன்றி. அப்பா இதோ இந்த உணவை நான் சாப்பிடுகிறேன், இந்த உணவை சாப்பிடுவதற்கு எனக்கு கை இருக்கிறது, சாப்பிடுவதற்கு எனக்கு வயிறு இருக்கிறது, கையிலிருந்து வாய்க்கு உணவை எடுத்து செல்வதற்கு புத்தி இருக்கிறது, இதையெல்லாம் கொடுத்த என் குருவாகிய தகப்பனான உனக்கும் தாயாகிய உனக்கும் குருவாகிய உனக்கும் கோடானு கோடு நன்றி அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சாப்பிடணும். இப்படியெல்லாம் செய்ய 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 முன்னோர்களுடைய ஆராதனை அப்படிங்கிறது நமக்கு நாம செஞ்சோம்னாக்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தட்டாமல் நமக்கு கிடைக்கும். ஒரு ரூபாய உன்னை அசைச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு ரூபாய உங்களை அசைச்சிக்க முடியாத சூழ்நிலை உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய முன்னோர்களை, உங்களுடைய மூதாதையர்களை, உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் வணங்கித்தான் ஆக வேண்டும். எங்க அப்பன் ஒரு குடியாரங்க, அவன் சாவற வரைக்கும் எங்களை சாவடிச்சான் தினந்தோறும். இருக்கட்டும், ஆனா உங்க அப்பா தானே, அதனால அவர் சித்தப்பாவை மாறிட்டாரா? உங்க அப்பா அப்பா தானே ஐயா. அவர் நல்ல அப்பாவா இருக்கட்டும், குடிகார அப்பாவா இருக்கட்டும், கஞ்சா அடிக்கிற அப்பாவா இருக்கட்டும், சிகரெட் குடிக்கிற அப்பாவா இருக்கட்டும், காசு சேர்க்காத அப்பாவா இருக்கட்டும், பொய் பேசுற அப்பாவா இருக்கட்டும், உண்மையே பேசுற அப்பாவா இருக்கட்டும், சாமர்த்தியம் இல்லாத அப்பாவா இருக்கட்டும், முட்டாள் அப்பாவா இருக்கட்டும், உனக்கு அப்பா தானே, உனக்கு அம்மா தானே, உனக்கு குரு தானே. காசு பணம் சேர்க்கலைங்க, எனக்கு வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்துட்டு அவங்க தம்பிக்கெல்லாம் தாரை பார்த்துட்டு அப்படியே என்னை அனாதையா விட்டாருங்க. உன்னைய காசு பணம் சேர்த்து உனக்கு கொடுத்தாக்கா உன்னைய அனாதையா விடலைன்னு அர்த்தமா? உன்னை அனாதையா விடாம, அம்போன்னு விடாம, உனக்கு அன்பையும் பாசத்தையும் அரவணைப்பையும் கொடுத்து உன்னை வளர்த்து ஆளாக்கியிருக்காங்கல்ல, அந்த பெத்தவங்களுக்கு காசு பணம் தான் முக்கியம்னு நீ நினைச்சி அவங்களை நீ இப்படி பேசினாக்க அது தப்பு, அது மகா துரோகம், அது நன்றி கெட்டத்தனம். அந்த நன்றி கெட்டத்தனத்தை நம்ம குடும்பத்திலிருந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னாக்க பார்க்கிற மனிதர்கள் எல்லாருக்கிட்டையும் நன்றி கெட்டத்தனத்தோடையே, நன்றி இல்லாத மனநிலையோடைய, நன்றி மறப்பது நன்றன்று சொல்லியிருக்கோம். நன்றியை மறக்காத அப்படின்னு, நன்றி மறவாத நெஞ்சம் இருந்தாலே போதும்னு நம்ம புரட்சி தலைவர் மக்கள் திலகமும் பாடியிருக்கிறார். நன்றியை மறக்கக்கூடாது. எந்த யாருக்கிட்ட?
யாருக்கிட்டயா இருந்தாலும், முக்கியமா யாருக்கிட்ட? நம்ம பெற்றவங்ககிட்ட. நம்ம பெற்றவங்க இறந்து எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, இந்த ஜென்மத்துல நாம இறக்குற கடைசி வரைக்கும் அவங்க தான் நமக்கு பெத்த உறவு. என்ன அந்த பெத்த பாசம், பெத்த பந்தம், பந்த பாசம், ரத்த பந்தம் அப்படின்லாம் சொல்றோமே, எவ்வளவு வார்த்தைகள் பாருங்க, கனம் பொருந்திய வார்த்தைகள். ரத்த சொந்தம் அப்படிங்கிறோம். மற்ற சொந்தத்தை எல்லாம் விட்டு தள்ளுங்க, ரத்த சொந்தம்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அதனால முன்னோர் வழிபாடை மறக்காமல் செய்யும். எப்பங்க செய்யணும்? டெய்லி செய்யுங்க, டெய்லி செய்யுங்க. டெய்லி ஹோட்டலில் சாப்பிட முடியுது இல்லை, டெய்லி சினிமா ட்ராமா போறீங்கல்ல, டெய்லி உங்களுடைய சந்தோஷங்களுக்காக நீங்கள் எதை வேணாலும் விலை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்க. டெய்லி உங்கள் அப்பா படத்துக்கிட்ட நின்று ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க, உங்கள் அம்மா படத்துக்கிட்ட நின்று ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. காசா பணமா? இந்த மாதிரிலாம் பெருசாக பூலாம் போடணும்னு அவசியம் இல்லை. சும்மா கையை கண்ணை மூடி 2 நிமிஷம் நின்றுட்டு போயிட்டுறப்பா, வேலைக்கு போயிட்டு வரப்பா அப்படின்னு பேசு. நான் எங்கள் அம்மாட்டெல்லாம் நான் பேசுவேன், எங்கள் அப்பாட்டெல்லாம் நான் பேசுவேன். அம்மா, எங்கள் மாமா காரைக்குடியில் எங்கள் மாமா இருக்கார், தாய் மாமா. எங்கள் தாய் மாமாவோட பொண்ணு ரேவதி. அந்த ரேவதிக்கு ஈரோட்டில் நிச்சயதார்த்தம். நான் எங்கள் அம்மாட்ட பேசுவேன், அம்மா உன் தம்பி பொண்ணுக்கு நிச்சயதார்த்தமா ஈரோட்டில், அந்த மண்டபம் பேரே மகா மகால் அப்படின்னு ரைமிங்காகவும் பிரம்மாண்டமாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குமா, நீலாம் இல்லாமல் போயிட்டியம்மா அப்படின்லாம் சொல்லி எங்கள் அம்மாட்ட நான் பேசுவேன். அதனால் முன்னோர்களை நினைக்காமல் இருக்காதீர்கள், வணங்காமல் இருக்காதீர்கள். அப்படிலாம் நினைக்கிறேன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை வந்து என் பையன் நினைக்கவே இல்லை அப்படின்லாம் அவங்க அழ மாட்டாங்க, நாம தான் அழ வேண்டியது. அதை நினச்சிக்கங்க. முன்னோர் வழிபாடை செய்யாத குடும்பம் வளர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. வணக்கம்.